வீட்டில் அடிக்கடி சண்டை வருதா, பணம் தங்க மாட்டேங்குது, சண்டை வருது, எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு இருக்குது அப்படின்னா இந்த ஒரு படத்தை வீட்டில் வந்து வாங்கி வைங்க. கண்டிப்பாக எல்லா பிரச்சனைகளும் மாறும். ஒரு படத்தை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை அப்படியே வந்து பூ வச்சு பொட்டு வச்சு இது பண்ணிடக்கூடாது. அதில் வந்து தோஷங்கள் அதிகமாக இருக்கும், எத்தனையோ பேர் தொட்டிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் கல்லுப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு படத்தை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிடணும். பச்சை கற்பூரம் இருந்துச்சு அப்படின்னா பச்சை கற்பூரமும் கொஞ்சம் சேர்த்து நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. எந்த படம் வாங்கிட்டு வந்தாலும் அந்த படத்துக்கு உயிர் கொடுக்கறது இந்த முறையில் தான். பன்னீரில் வேணாலும் பண்ணலாம். பன்னீர் இல்லாத பட்சத்தில் தண்ணியில் மஞ்சத்தூள் கல்லுப்பு கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம தொடச்சிட்டு இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சந்தனம் கொஞ்சம் ஜவ்வாது மூணையும் சேர்த்து இப்போ வந்து நம்ம பொட்டு வச்சுக்கலாம். காமதேனு அப்படிங்கிறது பசுவோட கன்றுக்குட்டி சேர்ந்தாப்படி இருக்கிற ஒரு படம் தான். இதில் சிலையும் கூட இருக்குது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலாக கடைஞ்சப்போ பதினாலு ரத்தினங்கள் வெளியில் வந்துச்சுல்ல, அதில் வந்து ஒன்று தான் இந்த காமதேனு. இந்த காமதேனுவில் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறதா ஒரு ஐதீகம். பசுமாட்டை வணங்கினா பாவங்கள், நம்ம செஞ்ச பாவங்கள் எல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. இந்த காமதேனுவை வீட்டில் வைக்கிறப்போ வீட்டில் எதிர்மறை எண்ணங்கள் அப்படிங்கிறதே இருக்காதுங்களாம். நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும், செல்வம் பெருகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிரம்மா விஷ்ணு சிவன் மும்மூர்த்திகளும் வாசம் செய்யக்கூடிய இந்த கோமாதா படத்தை ஒவ்வொரு வீடுகள்லையும் வாங்கி வச்சு நம்மளும் வழிபாடு செய்யலாம். இதை நீங்கள் ஃப்ரேமாக கூட வாங்கி மாட்டிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி இந்த லேமினேஷன் ஷீட்டில் இருக்கிற மாதிரியான படம் தான் வாங்கியிருக்கேன். லேமினேஷன் ஷீட்டில் இருக்க படம் அப்படின்னா சின்னதாக ஒரு பூக்கு வச்சும் கூட நம்ம செவுத்துல ஸ்டிக் பண்ணிடலாம். இதில் ஒரு பூ வச்சு சாம்பிராணி காமிச்சிக்கலாம்.